Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வர்த்தகப்போர் - உலக நாடுகளின் எதிர்வினைகளும் பொருளாதார சூழலியல் விளைவுகளும். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். சமகால உலக அரசியலில் குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதை அடுத்து அதிகம் பேசப்படுபவற்றுள் ஒன்று வர்த்தகப்போர். இந்த வர்த்தகப்போர் என்றால் என்ன என்ற கேள்வியோடு இந்த கட்டுரையை தொடங்குவது பொருத்தமானதாகும். அது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட வணிக தரப்புகளுக்கு இடையிலான முரண்பாடுகளை குறிக்கிறது. உலக வர்த்தகத்தின் தரப்புகள் என்னும் போது அது நாடுகளை குறிக்கிறது. தமது சொந்த உற்பத்தியையும் வருமானத்தையும் பேணுவதற்கும் அதிக லாபம் ஈட்டுவதற்கும் சாதகமாக எதிர்த்தரப்பினரை கையாள்வதும் வர்த்தக போரின் முதன்மையான இலக்கு. இத்தகைய முரண்பாடுகளுள் குறிப்பிட்ட ஒன்று அல்லது பல உற்பத்தி சரக்குகள், பொருட்கள் அல்லது உற்பத்தி தொழில்துறை அல்லது நாடுகளுக்கு இடையிலான அனைத்து வர்த்தக உறவினையும் உள்ளடக்கும் வெளிகளை கொண்டுள்ளது. கனடா, மெக்சிகோ, சீனா, ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகளுக்கு வரி அதிகரிப்பு. உறுப்பு நாடுகளுக்கு இடையிலான உரிமைகள், கடப்பாடுகள், விதிமுறைகள் குறித்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அத்தகு வர்த்தக மோதல்களை தீர்க்கும் வகிபாகத்தினை உலக வர்த்தக அமைப்பு கொண்டுள்ளது. அளவுகள், காரணங்கள், விளைவுகள் வேறுபட்டாலும் வர்த்தக போர் அதிகமாக சர்வதேச வணிகத்தில் நாடுகளுக்கிடையிலான முரண்பாடாகவே தோன்றுவது வழமை. இத்தகைய வணிகப் போர்களில் வரி அதிகரிப்பு, சுங்க வரி விதிப்பு, புறக்கணிப்பு, சொந்த உற்பத்தி பொருட்களுக்கான உதவி கொடுப்பனவு போன்றன கருவிகளாக கைக்கொள்ளப்படுவதுண்டு. சமகாலத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு வர்த்தக போர் ஏற்பட்டது. அதுவும் ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் தான் நிகழ்ந்தது. அமெரிக்காவிற்கு சீனா ஏற்றுமதி செய்த சில பொருட்களுக்கான சுங்க வரியினை ட்ரம்ப் நிர்வாகம் அதிகரித்தது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யும் அதே பொருட்களை உற்பத்தி செய்யும் அமெரிக்க நிறுவனங்களை பாதுகாக்கவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் ட்ரம்ப் முன்னுரிமை கொடுத்தார். அதேபோல் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சீனாவும் சுங்கவரிகளை அறிமுகப்படுத்தியது. தற்போது இரண்டாவது முறை பதவியேற்றுள்ள ட்ரம்ப் நிர்வாகம் கனடா, தென் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மற்றும் சீனா போன்ற பெரிய வர்த்தக தரப்புகளுக்கு எதிரான இறுக்கமான வரி கொள்கையை அமல்படுத்த தொடங்கியுள்ளது. வெளிநாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு அதிகரித்த வரித்தொகையினை விதிக்கின்ற ட்ரம்ப் நிர்வாகத்தின் திட்டங்கள் உலகளாவிய பெரும் பொருளாதார பரபரப்பு நிலையை தோற்றுவித்துள்ளது. இது பாரிய பொருளாதார தளர் நிலைக்கு இட்டுச் செல்லும் எனவும் பல மட்டங்களில் சுட்டிக்காட்டப்படுகின்றன. கனடா, மெக்சிகோ, சீனா போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா ஏற்கனவே வரி அதிகரிப்பினை நடைமுறைப்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் வரி அதிகரிப்பு தொடர்பான எச்சரிக்கையை அமெரிக்கா விடுத்துள்ளது. இந்த வரி விவகாரம் சர்வதேச வணிகத்தில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்துவதோடு சந்தையை எதிர்மறையான வகையில் கட்டுப்படுத்தும் என்றும் பொருளியல் நிபுணர்கள் கருதுகின்றனர்.
இக்கட்டுரை ட்ரம்ப் நிர்வாகத்தின் வர்த்தக போரினை முன்வைத்து சர்வதேச வர்த்தகம், சுங்க வரிகள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் பற்றி பேசுகின்றது. வர்த்தக போர்களின் விளைவுகள் மற்றும் அவற்றின் சூழலியல் தாக்கத்தை பற்றியும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றியும் விவாதிக்கிறது. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையேயான வர்த்தக போர் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான வர்த்தக முரணையும் பேசுகிறது. உற்பத்தி, வர்த்தக நடைமுறைகள் காலநிலை மாற்றத்தை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதனையும் விவாதிக்கிறது. வர்த்தக வரி நடைமுறைகளும் சொல்லாடல்களும். உலக நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகங்களுக்கான வரி நடைமுறைகள் சார்ந்த சில சொல்லாடல்களையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்ப்பது பயனுடையது. நாடுகளுக்கு இடையிலான ஏற்றுமதி, இறக்குமதி ஆகியவை தொடர்பில் விதிக்கப்படுகின்ற வரியானது சுங்க வரி, தீர்வை, சுங்க தீர்வை என தமிழில் கூறப்படுகிறது. இது ஒரு நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அரசு விதிக்கும் கட்டணத்தை சுட்டுகிறது. தற்போதைய சூழலில் உதாரணத்தோடு விளக்குவதாயின் ஐரோப்பிய ஒன்றியம், கனடா மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா தீர்வை அதிகரிப்பினை அமல்படுத்தும் போது அதன் விளைவு அமெரிக்க நுகர்வோர் கொள்வனம் செய்யும் பொருட்களுக்கு அதிக விலை செலுத்த நிர்பந்திக்கப்படுவர். ட்ரம்பின் வரி அதிகரிப்பினால் வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள் விலை உயர்வுகளை அறிவிக்கின்றன. அமெரிக்காவை சேர்ந்த உலகின் மிகப்பெரிய பன்னாட்டு வணிக நிறுவனம் வால்மார்ட் நாற்பத்தி நான்கு நாடுகளில் ஒன்று தசம் எட்டு மில்லியன் ஊழியர்களுடன் இயங்குகிறது. தனது புதிய வரி கொள்கைக்கு அமைய உற்பத்திகளை அமெரிக்காவிற்கு மாற்றாத அமெரிக்க நிறுவனங்களை ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். அபராத வரி, தண்ட வரி, பெனால்டி டியூட்டி என்னும் பதமும் தற்போது அதிகம் பேசப்படுபவற்றுள் ஒன்று. இது ஒரு நாட்டின் வர்த்தக நடைமுறைக்கு எதிர்வினையாற்றும் பொருட்டு அல்லது ஒரு வர்த்தக எதிர்த்தரப்பிற்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்குடன் மேற்கொள்ளப்படும் தீர்வை நடவடிக்கைகளை சுட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் சொல்லாடலாகும். இது பொதுவாக குறைந்த விலையில் விற்கப்படும் வெளிநாட்டு பொருட்களின் ஆக்கிரமிப்பில் இருந்து உள்நாட்டு உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் நோக்குடன் கையாளப்படும் வரி நடைமுறையாகும். இன்றைய சூழலில் அமெரிக்க வரி அதிகரிப்பிற்கான பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சீனா போன்றன அறிவிக்கக்கூடிய பதில் வரிகளை இந்த வகையான நடைமுறைக்கு உதாரணமாக குறிப்பிடலாம். மற்றும் ஒன்று தற்காப்பு நடவடிக்கைகள் சார்ந்தது. அதாவது மாற்றங்களுக்கு உட்பட்ட வர்த்தக விதிகள் நடைமுறைகள் காரணமாக மாற்றங்களுக்கு உட்பட்ட இறக்குமதி விளைவுகளால் அறிமுகப்படுத்தப்படுகின்ற புதிய நடைமுறைகளை இச்சொல்லாடல் குறிக்கிறது. ஒரு பெரும் இறக்குமதி நாடு வரி வீதத்தை உயர்த்துவதால் ஏற்றுமதி நடைமுறையில் மாற்றம் நிகழ்கிறது. அச்சூழலில் தங்கள் சந்தையை பாதுகாக்க ஒரு நாடு மற்ற நாடுகளில் இருந்து இறக்குமதியை கட்டுப்படுத்த புதிய வரி நடைமுறைகள் அல்லது ஒதுக்கீடுகளை அறிமுகப்படுத்துவதை இந்த தற்காப்பு நடவடிக்கைகள் குறிக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையேயான முரண். அமெரிக்க வரி அதிகரிப்பிற்கு எதிர்வினையாக அதே பாணியை கையில் எடுப்பது நிலைமைகள் மோசமடைய மட்டுமே வழிவகுக்கும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட்ட தமது வர்த்தக தரப்புகளுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தியுள்ளது.
நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இருபது வீதம் வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. கார், அதற்கான உதிரி பாகங்கள் உட்பட உருக்கு, அலுமினியம் ஆகிய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து செய்யப்படும் இறக்குமதிகளுக்கு ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் வரி உயர்வை அமல்படுத்தியிருந்தது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இது குறித்த முறுகலும் பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இதுவரை உடன்பாடுகள் எட்டப்படவில்லை. அமெரிக்காவின் நடவடிக்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதில் சீரான, சமநிலையான மற்றும் அனைத்து உறுப்பு நாடுகளின் தேவைகளையும் கருத்தில் கொண்டதாக அமைய வேண்டும். எடுக்கப்படும் எதிர் அல்லது பதில் நடவடிக்கைகள் ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக விதிகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என்று ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற உறுப்பினரும் சுதந்திர வர்த்தகத்தை வலியுறுத்துபவருமான ஜோர்கன் வார்வான் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி அமெரிக்கா. அதேவேளை நானூற்றி ஐம்பது மில்லியன் மக்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியமும் அதன் உட்சந்தையும் அமெரிக்காவிற்கு முக்கியமானது. ட்ரம்ப் நிர்வாகம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றுக்கு இடையேயான உரையாடலின் தற்போதைய சவால் என்னவென்றால், இருதரப்பும் ஒருவரில் ஒருவர் தங்கியிருக்கும் பொருளாதார அடிப்படைகளை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றும் வார்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையேயான வர்த்தக போர் பொருளாதார முரண் என்பதனை தாண்டி வேறு விளைவுகளையும் கொண்டுள்ளது. சீனாவை தவிர ஏனைய நாடுகளுக்கு தொன்னூறு நாட்களுக்கான வரி இடைநீக்கத்தை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைகளுக்குரிய விரிப்பினை வெளிப்படுத்திய நாடுகளுக்கான வரி இடைநிறுத்தம் இதுவாகும். அதேபோல் ஐரோப்பிய ஒன்றியம் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளதாகவும் தொன்னூறு நாட்களுக்குள் தாமும் பதில் வரி நிர்ணயங்களை இடைநிறுத்தி வைப்பதாகவும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர் லியன் கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் காப்புரிமை கட்டுப்பாடுகளை விதிப்பது தொடர்பாக பரிசீலிக்கிறது. தற்போதைய சூழலில் டிஜிட்டல் தளங்களுக்கு கட்டணங்களை விதிப்பது குறித்து ஆராயப்படுகிறது. இது அமெரிக்க தொழில்நுட்பத்துறையை பாதிக்கக்கூடியது. அதாவது அமெரிக்க உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களை Alphabet, Amazon, Apple, Meta, Google, Microsoft ஆகியன ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தமது வர்த்தக செயற்பாடுகளை முன்னெடுப்பதை வரி அறவீடு மூலம் ஐரோப்பிய ஒன்றியம் நெருக்கடிக்கு உள்ளாக்க முடியும். அமெரிக்காவுடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் சேவை வர்த்தகம் மந்த நிலையிலேயே உள்ளது. அமெரிக்க கணனி, இணைய மற்றும் சமூக ஊடக தொழில்நுட்ப தளங்களின் சந்தை வலு குறித்த ஆழமான அச்சம் ஐரோப்பிய ஒன்றிய அரசின் தரப்புகள் மத்தியில் நிலவி வருகிறது. சொந்தமாக தேடுபொறிகள் மற்றும் சமூக ஊடகங்களை உருவாக்குவதற்கான கனவினை ஐரோப்பிய ஒன்றியம் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வர்த்தக போர், அமெரிக்கா, சீனா. ட்ரம்ப் தனது முதலாவது பதவி காலத்தில் சீனாவில் இருந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள இறக்குமதிகளுக்கு வரிகளை விதித்தார். இதற்கான பதிலடியாக சீனா ஆயிரக்கணக்கான அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு வரிகளை அமல்படுத்தியது அல்லது அதிகரித்தது. இதன் விளைவாக சர்வதேச நாணய நிதியம் உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தி வீதம் பூஜ்ஜியம் தசம் எட்டு வீதம் குறைவடையும் என்று இரண்டாயிரத்தி இருபதில் மதிப்பீடு செய்தது. அதே ஆண்டில் கோவிட் பெருந்தொற்று தொடங்கியதால் உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தி மீதான உண்மையான தாக்கத்தை நிர்ணயிக்கவும் மதிப்பிடவும் முடியவில்லை. இருப்பினும் ட்ரம்பின் தற்போதைய வரிப்போர் அல்லது வர்த்தக போர் பரந்தளவில் பல நாடுகளை இலக்கு வைத்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆகவே இது உலக மொத்த உற்பத்தியில் பாரதூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் தற்போதைய வரி அதிகரிப்பு திட்டத்தில் அடிப்படை நோக்கம் அமெரிக்க உள்நாட்டு உற்பத்தி தளங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பதாகும். தமது நாட்டுக்கு தேவையான பொருட்களின் இறக்குமதிகளை கணிசமாக குறைத்து அவற்றை ஈடு செய்யும் வகையில் உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிப்பதாகவே இது அமைகிறது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சூரிய மின்னாற்றல் சார்ந்த பொருட்களுக்கு அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட வரியானது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் முதலீடுகளில் உலகளாவிய அளவில் நிச்சயமற்ற நிலையை உருவாக்குகிறது. இத்தகைய வரி அதிகரிப்பானது செலவுகளை அதிகரிப்பதோடு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் சார் துறையின் வளர்ச்சியை பின்னடையவும் தேங்கவும் செய்யத்தக்கது. இது சீனா போன்ற அதிக உற்பத்தி தேவை கொண்ட நாடுகள் புதை படிவ எரிபொருட்களை அதிகம் பயன்படுத்தும் நிலையை ஏற்படுத்தும். அதன் விளைவு அமெரிக்காவில் இருந்து எரிவாயு இறக்குமதியை தவிர்த்து அல்லது குறைத்து நிலக்கரியை அதிகம் பயன்படுத்த சீனா போன்ற நாடுகள் முனையும். இது கார்பன் ஆக்சைடு வெளியேற்றத்தை அதிகரிக்கும். சீனாவின் பதிலடியும் பேச்சுவார்த்தையை விரும்பும் நிலைப்பாடும். ட்ரம்பின் நடவடிக்கைகளுக்கு பதிலளித்து சீனா முப்பத்தி நான்கு வீத அபராத விதியை அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு விதித்துள்ளது. இது உலகளாவிய பொருளாதார நெருக்கடி குறித்த அச்சங்களை உண்டு பண்ணியுள்ளது. பங்குச் சந்தைகளிலும் கடுமையான வீழ்ச்சிகளை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் சீனா முப்பத்தி நான்கு வீத கூடுதல் வரியை அறிவித்துள்ளது. இது சீன இறக்குமதிகளுக்கு ட்ரம்ப் விதித்த பத்து வீத வரிக்கான நேரடி பதிலடியாகும். உயர் தொழில்நுட்ப உற்பத்திகளில் பயன்படுத்தப்படும் அரிதான கனிமங்களின் ஏற்றுமதிக்கும் சீனா மேலும் கட்டுப்பாடுகளை விதிக்கும் என சீனாவின் வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மின்கலங்கள் மற்றும் மின்சார வாகனங்களுக்கான உற்பத்தி வளங்கள் இதற்குள் உள்ளடங்குகின்றன. மேலும் பதினாறு அமெரிக்க நிறுவனங்களை ஏற்றுமதி கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்தும் பட்டியலில் இட்டுள்ளதோடு சீன நிறுவனங்கள் அவற்றுடன் வணிகம் செய்வதை கட்டுப்படுத்தும் வகையிலான அறிவித்தலையும் வெளியிட்டுள்ளது. ட்ரம்பின் அழுத்தத்திற்கு சீனா பணிந்து போகாது என்று கூறும் சீன பொருளியல் நிபுணர்கள் பரஸ்பர மதிப்பினை அடிப்படையாக கொண்ட ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தினை வலியுறுத்துகின்றனர். டென்மின் பல்கலைக்கழகத்தின் சோங்யாங் நிதி ஆய்வு நிறுவனத்தின் முதல்வர் வாங் வென் கூறியதாவது: சீனா ட்ரம்பிற்கு ஒருபோதும் அடிபணியாது. ஆனால் பரஸ்பர மரியாதையோடு இருதரப்பு வெற்றியை அடிப்படையாக கொண்ட ஒத்துழைப்பு நடவடிக்கைகளையே அமெரிக்காவுடன் சீனா மேற்கொள்ள விரும்புகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டு கால பகுதியோடு ஒப்பிடுகையில் அமெரிக்க வர்த்தக போரினை எதிர்கொள்வதற்கு சீனா கூடுதல் தயார்படுத்தல்களை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் தங்கியிருக்கும் நிலையை கணிசமாக தவிர்க்கக்கூடிய ஏற்பாடுகளை சீனா கொண்டுள்ளதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். சீனா பதிலுக்கு சோளம், சோயா, அவரை உட்பட்ட விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு பதில் வரி விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்கா மொத்த வர்த்தகத்தின் பதினைந்து தசம் ஏழு வீதமாக இருந்த சீனாவின் அமெரிக்க இறக்குமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்து தசம் ஒன்பது வீதமாக குறைவடைந்துள்ளது. இது சீனா எதிர்கொள்ள நேர்கின்ற வரி உயர்வின் தாக்கத்தை கணிசமாக குறைக்கின்றது. சீனா தமது சாதகமான வரி உத்தியின் மூலம் மோதலை கூர்மைப்படுத்துவதை தவிர்த்து பேச்சுவார்த்தைக்கான சமிஞ்சையை வெளிப்படுத்தியும் வருகிறது. ட்ரம்பை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வரும் பொருட்டு விவசாய பொருட்களை அதிகளவில் ஏற்றுமதி செய்யும் அமெரிக்க மாநிலங்களுக்கு சீனா அழுத்தம் கொடுக்கிறது. இந்த பத்தி எழுதப்படும் போது வெளிவந்த இறுதி தகவல்களின்படி அமெரிக்க மற்றும் சீன அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகள் மே பத்தாம் தேதி ஜெனீவாவில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டனர். வர்த்தக போர் தொடங்கப்பட்ட பின்னர் மாறி மாறி இருதரப்பும் வரித்தொகைகளை போட்டிக்கு அறிவித்தனர். அதனை அடுத்து ஜெனீவாவில் நடந்த சந்திப்பு இருதரப்புக்கும் இடையில் நடைபெற்ற முதலாவது சந்திப்பாகும். இச்சந்திப்பில் வரி குறைப்பு தொடர்பான இணக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதனை இரு நாடுகளுக்கு இடையேயான உறவின் முழு மீளமைப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். வணிக உலகம் இந்த செய்தியை வரவேற்றுள்ளது. சரிந்திருந்த பங்குச்சந்தை உயர்ந்துள்ளமையும் இதன் விளைவாக குறிப்பிடக்கூடியது. வரி குறைப்பின் விளைவாக அமெரிக்க பொருட்களுக்கான சீனாவின் வரிகள் பத்து வீதமாகவும் சீன பொருட்களுக்கான அமெரிக்க வரிகள் முப்பது வீதமாகவும் குறைக்கப்படும் என இணக்கம் காணப்பட்டுள்ளது. இந்த உடன்பாடு இருதரப்புக்கும் இடையில் நிலைகொள் ஒத்துழைப்பை உறுதிப்படுத்தும் என தாம் நம்புவதாக சீனா தெரிவித்துள்ளது. அத்தோடு அமெரிக்கா தனது ஒருதலைப்பட்ச வரி உயர்வுகளை சரி செய்ய வேண்டும் என்றும் சீனா கோரியுள்ளது. சூழலியல் மேம்பாட்டுக்கு பாதகமான விளைவு. டொனால்ட் ட்ரம்பின் புதிய வர்த்தக போர் உலக பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை தடுக்கும் முயற்சிகளையும் வெகுவாக பாதித்துள்ளது. இந்த கருத்தினை சார்ல்ஸ் டார்வின் பல்கலைக்கழகத்தின் கணக்கியல் நிதித்துறை துணை பேராசிரியர் ராகேஷ் குப்தா ஒரு கட்டுரையில் எழுதியுள்ளார். ட்ரம்பின் பாரிய வர்த்தக போர் உலகளாவிய காலநிலை பாதுகாப்பு செயற்பாடுகளை எவ்வகையில் பாதிக்கிறது என்ற தலைப்பிலான அக்கட்டுரை வர்த்தக போரின் பல விளைவு பரிமாணங்களை ஆராய்கிறது. ட்ரம்பின் இந்த நடவடிக்கை உலகளாவிய காலநிலை மாற்ற விளைவுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் சார்ந்து நேர்மறையாக தோற்றலாம். ஏனெனில் பசுங்குடில் வாயு உமிழ்வுகள் பொருளாதார வளர்ச்சியுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ளன. வரி அதிகரிப்பு இறக்குமதிகளில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும், இறக்குமதி வீழ்ச்சி உற்பத்தியில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை சூழலியல் மேம்பாட்டுக்கு பங்களிக்கக்கூடியது என்று கருதுவது தர்க்க ரீதியானது. ஆனால் தொலைநோக்கில் வர்த்தக போரானது உலகளாவிய வாயு உமிழ்களை தடுக்கும் முயற்சிகள் சார்ந்து தீய விளைவுகளையே ஏற்படுத்தும் என்று அவர் வாதிடுகிறார். அதாவது இந்த வர்த்தக போர் அமெரிக்காவில் சக்திமிகு பெரும் பொருட்களின் உற்பத்தி அதிகரிப்பிற்கு வழிவகுக்கும். அத்தோடு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் சார்ந்த உற்பத்தி திட்டங்களில் சர்வதேச முதலீடுகளை வெகுவாக குறைப்பதற்கு வழிவகுக்கும்.
பசுங்குடில் வாயு வளிமண்டலத்தில் உள்ள வெப்ப கதிர்களை உறிஞ்சி பின் வெளிவிடும் தன்மை கொண்ட வளிமங்களாகும். இவை பூமியை வெப்பமாக்குகின்றன. கடந்த நூற்றி எண்பது ஆண்டுகளில் வளிமண்டலத்தில் உள்ள பசுங்குடில் வாயுக்களின் அதிகரிப்புக்கு மனித செயல்பாடுகளே அதிகம் காரணமாக உள்ளன. மனித செயல்பாடுகளால் உண்டாகும் பசுங்குடில் வாயு உமிழ்வுக்கான ஆகப்பெரும் காரணங்களாக மின்சாரம் உற்பத்தி, தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் வெப்பம், கழிவுகள் மற்றும் போக்குவரத்திற்காக உலோக எரிபொருட்களை எரிப்பது போன்றவை உள்ளன. நீராவி, காபனீர் oxide, methane, nitrous oxide, ozone, chlorofluoro கார்பன்கள் ஆகியன பசுங்குடில் வாயுக்களில் முதன்மையானவை. இந்த வாயுக்களுக்கு வெவ்வேறு மூலங்கள் உள்ளன. இவற்றால் காலநிலை சார்ந்து பல்வேறு தீமை மிகு விளைவுகள் உள்ளன. உலோக எரிபொருட்களை எரிப்பதால் காபனீர் ஆக்சைடு உண்டாகிறது. மீத்தேன் பெரும்பாலும் கால்நடை உற்பத்தி மற்றும் கனிம கருவிகளை சிதைப்பதால் உண்டாகிறது. குறுகிய காலத்தில் உற்பத்தி வீழ்ச்சிகள் வாயு உமிழ்வு குறைப்பில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் உலக உற்பத்தி மற்றும் வர்த்தகம் வீழ்ச்சி கண்டது. அப்பொழுதும் சூழலியல் சார்ந்த சாதகமான விளைவுகள் நிகழ்ந்தன. ஆனால் கெடுவாய்ப்பாக சூழலியல் சார்ந்த நேர்மறை விளைவுகள் நீடிக்கும் சூழல் இல்லை. உலக வர்த்தக மைய கொள்கை. ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த திட்டம் பெரும்பாலும் செயல்திறன் அற்றதாக அல்லது விளைவு தாக்கம் குறைந்ததாகவே அமையும் என்கிறார் குப்தா. நாடுகள் தமக்கு போட்டி நன்மை கொண்ட பொருட்களை உற்பத்தி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே உலகளாவிய வர்த்தகத்தின் மைய கொள்கையாகும். அதாவது ஏனைய நாடுகளை விட குறைந்த உற்பத்தி செலவுடைய பொருட்களை உற்பத்தி செய்வதோடு குறைந்தளவு எரிசக்தியையும் குறைந்தளவு கார்பன் உமிழ்வுகளையும் கொண்ட உற்பத்திகளை செய்வதும் அக்கொள்கைகளுக்குள் அடங்குகின்றது என்று மேலும் விளக்குகிறார் குப்தா. அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக போரினால் உலகளாவிய அளவில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், அதற்கான செயல் திட்டங்கள் சார்ந்த முதலீடுகள் எவ்வாறு பாதிப்பிற்கு உட்பட நேரிடும் என்பதனையும் குப்தாவின் அக்கட்டுரை விவரிக்கிறது. குறுகிய கால பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக அரசாங்கங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இத்தகு முதலீடுகளை விலக்கக்கூடும் என்றும் வாதிடுகிறது. நன்றி.